ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பொரிச்ச chicken பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு கிலோ chicken எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இப்போ என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோன்னா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் லெமன், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் பொழுது மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயில் கொட்டாமல் இருக்கும். இது மூணுத்தையும் நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். இதை பொரிக்கிறதுக்கு வந்து தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே தேவையில்ல. வெறும் உப்பு, மிளகாத்தூள், ஹாஃப் லெமன் மட்டுமே போதுமானது. ஒன் கேஜிக்கு ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இடையில நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து நாலு வெங்காயம், நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாமே நம்ம எப்போவும் பிரியாணிக்கு போடுற அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பிரிஞ்சி இலை கண்டிப்பாக போடணும். பிரியாணின்னு சொன்னாலே லெக் பீஸ் தாங்க ஞாபகம் வருது. அவினாஷ் வந்து தாத்தா கடைக்கு போகும்போது எனக்கு கண்டிப்பாக லெக் பீஸ் வேணும் தாத்தான்னு சொல்லிட்டான். அப்பாவும் கூடவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எந்த டிஷ்ஷை செஞ்சாலுமே நம்ம கவனம் முழுக்க டிஷ்ஷிலே தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லா வரும், கருக விடாமலும் நம்ம எடுப்போம். எனக்கு நிறைய அனுபவம் இதில் இருக்குது. நிறைய முறை என் வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டுட்டு, அப்படி இல்லைன்னா பசங்களை பார்த்துக்கிட்டு நிறைய முறை கருக விட்டுருக்கேன். ஆனால் பிரியாணி செய்யும்போது மட்டும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப நினைப்பேன். ஆனால் இப்போ தான் நிறைய ஃபோன் வரும், நிறைய டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் ஆகுது. ஆனால் நான் சமையல் கற்றுக்கிட்டு அஞ்சு வருஷம் தான் ஆச்சு. என் பையன் பிறந்த பிறகு தான் சமையலோட அருமையே எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் ஹஸ்பண்டும் நானும் மட்டும்தான் சிம்பிளாக ஏதாவது டிஷ்ஷு செஞ்சுப்போம். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவோம். ஆனால் இப்போ தான் தெரியுது நம்ம எவ்வளோ குழந்தைத்தனமாக இருந்திருக்கோம், கொஞ்சம் கூட விவரமே இல்லாத இருந்திருக்கோமே அப்படின்னு. ஆனால் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாத, காசை மிச்சம் பண்ணி வை, குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போல்லாம் புரியாமல் சின்ன பிள்ளைத்தனமாகவே இருந்துட்டேன். இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி கஷ்டப்படுவேன், என்னடா நம்ம இப்படி இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நான் வந்து பிரியாணிக்காக ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணணும், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும், நமக்கு வேலையும் சீக்கிரமாக ஆகும். அம்மா வீட்டில் வந்து பிரியாணி பாட்டெலாம் இல்லை, அதனால் நாங்கள் எப்போவுமே இட்லி பானையில் தான் பிரியாணி செய்வோம். இட்லி பானையில் வந்து ஒரு கப் எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் அதிகமாக ஆயில் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் வந்து பாதி வரங் வதங்கின பிறகு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் கேஸில் வந்து சிக்கன் நம்ம வந்து பரட்டி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கன் பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே நல்லா வெங்காயத்தையும் வதக்கிடணும். வெங்காயம் வதங்கின பிறகு நல்லா ப்ரௌனிஷாக ஆன பிறகு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த சிக்கன்லேயும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் அளவாக போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்ட பிறகு புதினா, கொத்தமல்லி இது ரெண்டையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் போட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நான் வச்சுருக்கிறது வந்து பெரிய ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போயிட்டு நல்லா வாசனை போன பிறகு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தயிர் போட்டிருக்கேன். தயிர் போட்டுட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் வதங்கினா போதும். அதுக்கு பிறகு நம்ம வந்து நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா போட்டு வ வதக்கிட்டு தக்காளி மசிஞ்ச பிறகு பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம வந்து ஊற வச்சுருக்க அரிசியை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆறு பேருக்கு பிரியாணி செஞ்சுருக்கேன். அரிசி போடுறதை என்னால் காட்ட முடியல. தண்ணி கொதி வந்த பிறகு அரிசி போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம வந்து உடனேவே தம் வச்சிடலாம். ஏன்னா பொன்னி அரிசி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அரிசி வந்து பாதி வெந்த பிறகு நம்ம வந்து பொரிச்சு வச்ச சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரைத்தாக்கு ஒரு ரெண்டு ஆனியன் ஒரு க்ரீன் சில்லி கட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக யாரும் ரைத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் ரைத்தா வந்து கம்மியாக செய்கிறேன். நம்ம வந்து சிக்கனை ஏற்கனவே பாயில் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்றதுனால நம்மளோட பிரியாணி வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஓகே, பிரியாணி வெந்துட்டுருக்கட்டும். நம்ம முன்ன பேசின கதைக்கு வருவோம் வாங்க. எப்போவும் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, குழந்தை பிறந்த பிறகும் சரி, வேஸ்ட்டான செலவுகள் அதிகமாக எதையும் எடுத்துக்காதீங்க. அளவாக செலவு பண்ணுங்கள். நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை நம்பி தான் இந்த உலகத்துக்கே வராங்க. நம்மளால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அவங்க கேட்டு நம்ம இது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து அவங்களுக்கு உருவாக்கிடவே கூடாது. அவங்களுக்கு வந்து விவரம் தெரிகிற வரைக்கும் அவங்க கேட்குற எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொடுப்போம். விவரம் தெரிஞ்ச பிறகு நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோமோ அதை அந்த குழந்தைங்க வச்சுட்டு விளையாடணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்த்து விட்டால் போதும். அதுதான் என் மைண்டில் எப்போவும் ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஸோ எல்லோரும் அனாவசிய செலவுகளை வந்து ரொம்ப தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து அவிக்குட்டிக்கு போட்டு கொடுக்கலாம். அவினாஷ் வந்து லெக் பீஸை நான் தனியாக சாப்பிட்டுக்கிறேம்மா, நீங்கள் எனக்கு சாதம் மட்டும் வைங்க அப்படின்னு சொல்லிட்டான். சாதம் மட்டும் வச்சு ரைத்தா வச்சு கொடுத்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னால். பீஸ் வந்து எப்படி பாயில் ஆகிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் பிரியாணி. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.